மக்களே, இன்னைக்கு ரெண்டு முக்கியமான டாபிக் பார்க்க போறோங்க. ஸோ இந்த ஒரு காணொலி போன ஒரு காணொலியுடைய பாகம் இரண்டு அப்படின்னு சொல்லலாம். இந்தியன் ஒர்க்கிங் environment, அதாவது இந்தியாவில் நான் வேலை பார்க்கும்போது உள்ளுக்குள்ள இருக்கிற ஒர்க்கிங் environmentல ஃபேஸ் பண்ண பிரச்சனைகள், அதிலிருந்து நான் எப்படி டெவலப் ஆகி வெளியில வந்தேன், என்னோட நண்பர்கள் என்ன பிரச்சனை ஃபேஸ் பண்ணாங்க அப்படின்னு பத்தி பாகம் ஒன்று அப்படின்ற காணொலி போட்டிருந்தேன். ஸோ அதனுடைய தொடர்ச்சியா வந்து பாகம் ரெண்டு அப்படின்றத பார்க்க போறோம். அதுல வந்து ரெண்டு முக்கியமான டாபிக் பார்க்க போறோம். என்னோட கேரியர் டெவலப்மெண்ட்டுக்கு என்னுடைய பாஸ் எவ்வளவு உறுதுணையா இருந்தாரு, நான் எப்படி என்னோட கேரியர் நான் டெவலப் பண்ணிக்கிட்டேன் அப்படின்றது. ஸோ ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா, நிறைய பேர் இந்தியாவில இருந்து ஜப்பானுக்கு வந்து வேலை பார்த்து இங்கேயே ஒரு தொழில் தொடங்கி நிறைய மக்களை இந்தியாவில இருந்து கொண்டு வராங்க. அந்த மாதிரியான ஆட்கள் ஃபேஸ் பண்ணக்கூடிய பிரச்சனைகள் என்ன, அந்த மாதிரி வெளி நம்ம இந்தியாவில இருந்து இங்க வந்து வேலை பார்க்குற நம்மளுடைய மக்கள் என்னென்ன தப்பு பண்றாங்க, அவங்க கேரியருக்கு எது முட்டுக்கட்டையா இருக்கு அப்படின்றத பத்தி நம்ம இந்த காணொலியில பார்க்கலாம். ஸோ என்னோட அனுபவத்தில் என்னோட கேரியர் டெவலப்மெண்ட் ஃபேஸ் வந்து எப்படி இருந்தது, என்னுடைய பாஸ் வந்து எந்த அளவுக்கு எனக்கு உறுதுணையா இருந்தாரு அப்படின்றத பத்தி முதல்ல நம்ம பார்க்கலாம். ஸோ நான் வந்து பார்த்தீங்கன்னா திருப்பெரும்புதூர்ன்றதுனால ரெண்டாயிரத்தி எட்டு அந்த காலகட்டத்தில் பேப்பர்ல ஒரு ஆட் வருது, இந்த மாதிரி வந்து கேட் டிசைன் சென்டர் வந்து திருப்பெரும்புதூர்ல ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த கேட் டிசைன் சென்டர்ல அவங்க ஜாப் செக்யூரிட்டி அப்படியோட சேர்த்தே வந்து கொடுத்துருந்தாங்க. எயிட்டி தௌசண்ட் அப்படின்னு நினைக்கிறேன் நான் அப்போ கட்டினது. ஸோ ரெண்டாயிரத்தி எட்டுல ஸோ எயிட்டி தௌசண்ட் நான் பே பண்ணேன். பே பண்ணதுக்கு அப்புறமா ஒரு சிக்ஸ் மந்த் வந்து நம்மளுக்கு சாஃப்ட்வேர் கேட்டியா, யூனிகிராஃபிக்ஸ், ப்ரோஇ அப்படின்னு சொல்லிட்டு மெக்கானிக்கல் டிசைன் சாஃப்ட்வேர்ஸ்னு சொல்லுவாங்க. இதனோட ட்ரைனிங் எல்லாம் நம்மளுக்கு கொடுத்தாங்க. அதுக்கப்புறமா வந்து பாத்தீங்கன்னா ஒரு இந்த ட்ரைனிங் கொடுக்கறதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, எல்லா கேட் சென்டர் மாதிரி இந்த ஒரு கேட் சென்டர் கிடையாது. அதுதான் இதுல இருக்க ஒரு ஸ்பெசிபிக் ஸ்பெஷாலிட்டி அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா கேட் சென்டர் நீங்க எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அந்த சாஃப்ட்வேர் ரிலேட்டடான டூல்ஸ் உங்களுக்கு கத்துக் கொடுப்பாங்க, புரியுதுங்களா? ஸோ ஒரு சாலிட்னா எப்படி, சர்ஃபேஸ்னா எப்படின்னு கத்துக் கொடுப்பாங்க. பட் ஆனா உங்களுக்கு வந்து ரியல் டைம் எக்ஸ்பீரியன்ஸ்ல ஒர்க் பண்ண ஒருத்தர் உங்களுக்கு ட்ரைனிங் கொடுக்குறதுன்றது வேற ஒரு விதம். என்னோட பாஸ் வந்து அவரை பத்தி இன்ட்ரோடக்ஷன் கொடுக்கணும்னா, அவர் ஜப்பான்ல ஒரு பத்து வருஷம் டைஹட்சு, டொயோட்டா அந்த மாதிரி பெரிய பெரிய ஜப்பானிய கம்பெனிகள்ல வேலை பார்த்துட்டு, பிளாஸ்டிக் இன்டீரியர் ட்ரிம்ஸ்ல வேலை பார்த்துட்டு அவர் வந்து இந்தியாவில் ஒரு தொழில் வந்து தொடங்குறாரு. ஸோ அதுல தான் முதல் ஸ்டூடெண்டா, முதல் மாணவனா நான் போய் சேர்றேன். அப்படி இருக்கிற பட்சத்துல அவரோட ஃபுல் எஃபர்ட்டை போட்டு அவரு ஜஸ்ட் ஒரு சாஃப்ட்வேர் மட்டும் சொல்லிக் கொடுக்கல, அவரு ஒரு ரியல் டைம் ஒர்க்கிங் environment என்ன மாதிரி இருக்கும், எப்படி எப்படிலாம் ஒர்க் பண்ணணும், நீ உங்களோட ஸ்கில்ஸ் எப்படி எப்படிலாம் டெவலப் பண்ணிக்கணும், ஒரு பிரசன்டேஷன் போடும்போது என்ன பண்ணணும், எப்படி பிரசன்டேஷன் நம்ம கொடுக்கணும், ஸோ ஒரு கிளைண்ட் கிட்ட பேசும்போது நம்ம எப்படி பிஹேவ் பண்ணணும், பர்டிகுலரா ஜாப்பனீஸ் கிளைண்ட்ஸ். ஸோ அதுக்கு அடுத்தது டைமிங்னா வந்து எப்படி ஷெட்யூல் வந்து நம்ம மெயின்டைன் மெயின்டைன் பண்ணணும். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே வந்து சொல்லிக் கொடுத்தாரு. ஸோ அது மட்டும் இல்லாமல் ஒரு ரியல் டைம் ப்ராஜெக்ட்ல அவரோட எக்ஸ்பீரியன்ஸ் மொத்தத்தையும் அந்த மெட்டீரியலைசேஷன் பண்ணி வச்சிருக்கிற காரணத்தினால மோல்டுனா என்ன, ஒரு பிளாஸ்டிக்ஸ்ல என்னென்ன மாதிரியான மோல்டு ரிலேட்டடான எஃபெக்ட்ஸ் எல்லாம் வரும், ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அவர் எனக்கு சொல்லிக் கொடுத்து அவர் ஆறு மாசம் கழிச்சு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு three thousand five hundred salary எனக்கு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எட்டு மிடில் போய் ஜாயின் பண்றேன். ரெண்டாயிரத்தி எட்டு நவம்பர்னு நினைக்கிறேன். நவம்பர்ல நான் வந்து ஃபர்ஸ்ட் ஸ்டூடெண்டா ஜாயின் பண்ண நான் டைரக்ட் எம்ப்ளாயரா அந்த கம்பெனியோட முதல் எம்ப்ளாயியா வந்து நான் ஜாயின் பண்றேன். ஸோ மூணாயிரத்தி ஐநூறுரூவா சம்பளம். இந்துஜா ஃபவுண்டரிஸ் அப்படின்ற ஒரு கம்பெனி இருக்கு இல்லைங்களா, ஸோ அங்கே வந்து என்ன டெபுடேட் வந்து பண்ணியிருந்தாங்க. ஸோ அங்கே வந்து பார்த்தீங்கன்னா மோல்டு, இந்த கேஸ்டிங்ஸ்லாம் இருக்கு இல்லைங்களா, single three cylinder four cylinder blocks heads, so அதனுடைய மோல்டு அதில் வந்து ஆல்ரெடி எனக்கு கற்றுக் கொடுத்ததே வந்து ஒரு ரியல் டைம் எக்ஸ்பீரியன்ஸ் நாலேஜ் எனக்கு வந்து கற்றுக் கொடுத்த காரணத்தினால என்னால் வந்து அந்த மோல்டெல்லாம் ஈஸியாக போய் பார்த்தோன்னே புதுசாக ஒரு விஷயத்த பண்ணுறோம் அப்படின்றது கிடையாது, ஆல்ரெடி விஷயம் தெரியுன்றதுனால அந்த ஒரு அனுபவம் மூலியமா நம்ம போயிட்டு ஒர்க் பண்ணும்போது அதனுடைய என்ன சொல்றது ஒரு ஃப்ரெஷரா ஒண்ணுமே தெரியாம போய் பிளாங்கா ஒர்க் பண்றதுக்கும் ஒரு கொஞ்சம் விஷயம் தெரிஞ்சு போய் ஒர்க் பண்றதுக்கான வித்தியாசம் இருக்கு இல்லைங்களா? ஸோ அது வந்து கொஞ்சம் நல்லா இருந்தது. ஸோ எனக்கும் மேல வந்து என்னோட இன்னொருத்தர் ஒருத்தர் கொலிக் ஒருத்தர் இருப்பாரு, அவரும் வந்து பாத்தீங்கன்னா எனக்கு கைட் பண்ணிட்டே இருப்பாரு, இப்படி பண்ணு அப்படி பண்ணு இப்படி பண்ணுன்னு சொல்லிட்டு. ஸோ அதனால வந்து பாத்தீங்கன்னா என்னோட கேரியரை என்னால இந்த ஒரு பாலிடிக்ஸ் அப்படின்றது இல்லாம என்னால வந்து ஈஸியா வந்து டெவலப் பண்ணி வர முடிஞ்சுது. ஏன்னா நானும் வந்து ஒரே ஒரு எம்ப்ளாயி தான் வந்து அந்த கம்பெனில இருந்தேன். அதுக்கப்புறம் ரெண்டு மூணு பேர் வந்து வந்தாங்க. ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு three two to three years வந்து அப்படியே போச்சுங்க. அதுக்கடுத்து என்னாச்சுன்னா நான் ஒர்க் பண்ணி இந்த கம்பெனியை வந்து ஜப்பான்ல இருக்கிற ஒரு கம்பெனி வந்து ஷேர்ஸ் வந்து மேஜர் ஷேர்ஸ் வாங்கினாங்க. ஸோ அப்போ என்னாச்சுன்னா ஜப்பான்ல இருந்து ப்ராஜெக்ட்டுங்களை எடுத்து இந்தியாவில் பண்றதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி வந்து கிடைச்சிது. ஸோ அப்போ என்னாச்சுன்னா மொழியை கற்றுக்கணும் அப்படின்ற ஒரு டார்கெட் வந்து வந்துச்சு. அப்போ என்ன பண்ணாங்கன்னா ஒரு three to four months full salary எனக்கு கொடுத்து, நீ காலையில போ கிளம்பி போ பெசன்ட் நகருக்கு, அங்கே போயிட்டு ஜாப்பனீஸ் ஸ்கூலு சேர்த்து விட்டாங்க, அங்கே போய் கற்றுக்கோ. நீ வந்து எவ்ரி வீக் வந்து பார்த்தீங்கன்னா அவர் பர்சனலாக அவர் வீட்டுக்கு கூப்பிடுவார். வீட்டுக்கு கூப்பிட்டு இந்த மாதிரி என்ன கற்றுட்டு இருக்கிற, உன்னோட ப்ராக்ரஸ் என்ன, வா நம்ம பேசலாம், கான்வர்சேஷன் பண்ணலாம் அப்படின்னு கூப்பிடுவாரு. ஸோ நைட் எட்டு மணி அவருக்கு எப்பப்பெல்லாம் டைம் இருக்குதோ, சுங்கா சத்திரம் அவர் அவர் வந்து பார்த்தீங்கன்னா எப்பப்பெல்லாம் டைம் இருக்குதோ அப்பப்பெல்லாம் நான் கூப்பிடுவாரு. அப்பப்பெல்லாம் நான் போயிட்டு கான்வர்சேஷன் பண்ணி நான் வந்து அவர்கிட்ட இருந்த எக்ஸ்போஷரை வந்து நிறைய நான் வந்து கற்றுக்கிட்டேன். ஸோ பாஸுங்களில் எல்லாருமே வந்து ஒரே மாதிரி இருப்பாங்க அப்படின்னு வந்து சொல்ல முடியாது. என்னோட பாஸ் வந்து ரொம்ப ரொம்ப எக்ஸப்ஷனல் அப்படின்னு வந்து கண்டிப்பாக சொல்லி ஆகணும். அதுக்கப்புறமா வந்து ஓரளவு மொழியை கற்றுக்கிறதுக்கு அப்புறமா ஜப்பான் வரதுக்கான வாய்ப்பு எனக்கு வந்து கிடைச்சிது. ஸோ மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு உள்ளுக்குள்ள எனக்கு கம்பெனிக்குள்ள பெரிய பாலிடிக்ஸ்ன்றது எனக்கு கிடையாது. ஸோ அது இல்லாமல் நான் ஒர்க் பண்ண ஃபீல்டு வந்து பார்த்தீங்கன்னா வெறும் பிளாஸ்டிக்ஸ் இன்ஜெக்ஷன் மோல்டிங் மட்டும் கிடையாது, வேற சின்ன சின்ன ரிவர்ஸ் இன்ஜினியரிங் சொல்லுவாங்க. ஸோ எந்தெந்தெல்லாம் அவங்களுக்கு ஒர்க் வருதோ அது எல்லாத்தையுமே வந்து நான் பண்ணுவேன். இதுதான் ஸ்பெசிஃபிக் அப்படின்னு எனக்கு கிடையாது. அப்படி இருக்கும்போது நான் நிறைய விஷயங்களை கற்றுக்கிறதுக்கான வாய்ப்பு வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு அங்கே கிடைச்சிது. அது ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்டாக இங்கே சொல்லி ஆகணும் அப்படின்னு நினைச்சேன். ஸோ ரெண்டாவது முக்கியமான டாபிக்ங்க, அதாவது இந்திய கம்பெனிகள் நிறைய வந்து ஜப்பான்ல இருக்குது. ஸோ அதில் வந்து வேலை பார்க்கக்கூடிய நம்மளுடைய மக்கள் ஃபேஸ் பண்ணக்கூடிய பிரச்சனை என்ன, அவங்களோட கேரியர் டெவலப்மெண்ட்டுக்கு இது முட்டுக்கட்டையா இருக்கு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல அவங்களோட கேரியர் டெவலப்மெண்ட்டுக்கு முட்டுக்கட்டையா இருக்கிறது மொழி தான். ஏன்னா ஜப்பான் எடுத்துக்கிட்டீங்கன்னா அது இங்கிலீஷ் ஸ்பீக்கிங் நேஷன் கிடையாது. அப்படி இருக்கிற பட்சத்தில் என்ன பண்ணுவாங்கன்னா நம்ம ஆட்கள் பண்ற பெரிய தப்பு, இது எம்ப்ளாயிஸ் மேலேயும் வந்து தப்பு இருக்குது, அங்கிருந்து வரவங்க மேலேயும் தப்பு இருக்கு அப்படின்னு நான் சொல்லுவேன். என்னன்னா உள்ள வந்த உடனே ஒரு கம்ஃபர்ட் ஜோன்ல இருக்கணும் அப்படின்னு வந்து நினைச்சுவாங்க. அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, இப்போ உதாரணத்துக்கு ஏபிசின்னு ஒரு கம்பெனி இருக்குது, இந்தியாவை சேர்ந்த ஒரு கம்பெனின்னு வச்சுக்கலாமே. அந்த ஏபிசின்ற கம்பெனில வேலை பார்க்குறாங்க. ஸோ அதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு உள்ள இன்டர்னல் பாலிடிக்ஸ் வந்து அது ஒரு தனி விஷயம், அதை பத்தி நம்ம அப்புறம் வரலாம். ஸோ ஒரு ஏபிசின்ற கம்பெனில வந்து இங்க நிசான் அப்படின்ற ஒரு கம்பெனிக்கு வந்து வேலை பார்க்குறாங்க, சர்வீஸ் ப்ரொவைட் பண்றாங்க அப்படின்ற பட்சத்தில் டைரக்டா கிளைண்ட் எண்டுக்கு டைரக்டா விண்டோ பர்சனா கொடுக்க முடியாது. ஏன்னா மொழி தெரியாத ஒருத்தங்களை எதுவுமே விண்டோ பர்சனா கொடுக்க முடியாது. ஸோ மொழி தெரிஞ்சவங்க விண்டோ பர்சனா இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு கீழே வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் வேலை பார்த்துட்டு இருப்பாங்க. ஸோ இப்போ ஒரு இருபது பேர் முப்பது பேர் ஒரு டீமுக்கு தேவைப்படுது அப்படின்னா இந்தியாவில் ஆஃப்ஷோர்ல இருக்கிறவங்கள ஆன் சைட்டுக்கு வாங்கப்பா அப்படின்னு கூடுவாங்க. அப்போ இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா பெரும்பாலானோர் உள்ள வந்த உடனே இப்போ விண்டோ பர்சன்ன்றது ஒருத்தர் இருக்காரு இல்லைங்களா, ஸோ அவருக்கு மொழி தெரிஞ்சா போதும். அப்போ அவர் கீழே இருக்கிற சப்பார்டினேட்ஸ்க்கு மொழி தெரியணும்னு அவசியம் கிடையாது இல்லைங்களா. இப்போ இங்கதான் வந்து நம்ம ஆளுங்க மிஸ் பண்ணிடுவாங்க. என்னன்னா இவங்க இந்த கோஆர்டினேட்டர் கீழே இருக்காங்க பாருங்க, அவங்க அவங்களுக்குள்ளே பேசிக்கிறது எல்லாமே அவங்கவுங்களுடைய லோக்கல் லாங்குவேஜ்லயும் இங்கிலீஷ்லயோ பேசிப்பாங்க. மொழியை கத்துக்கணும்னு அவங்க கொஞ்சம் கூட ஒரு இன்வால்மெண்ட்டே கொடுக்க மாட்டாங்க. அந்த மாதிரி எப்போ அவங்க ஒரு மொழியை கத்துக்கிறதுக்கு அவங்களுக்கு முன் வரலையோ இந்த நாட்டில் வந்து பாத்தீங்கன்னா லாங் டேர்மா அவங்களால சர்வே பண்ணவே முடியாது. ஸோ அதுல தான் வந்து மேஜர் ட்ராப்ல போயிட்டு மாட்டுறவங்க நிறைய பேர் வந்து இருக்கிறாங்க. ஸோ நம்ம நாட்டுல இருந்து வரவங்க பெரும்பாலும் எங்க போனாலும் இந்த பாலிடிக்ஸ்ன்றது, இந்த மொழி ரீதியான பாலிடிக்ஸ்ன்றது ரொம்ப அதிகமா இருக்குங்க. பர்டிகுலரா எடுத்துக்கலாமே, தெலுங்குல மனவாடு மனவாடு அப்படின்னு மனவாடு மனவாடுனா நம்ம ஆளுங்க அப்படின்னு அர்த்தம். ஸோ அவங்க கூட்டு ஆஃப்ஷோர்ல இருந்து கூட்டு வர பசங்களே வந்து பார்த்தீங்கன்னா மனவாடு மனவாடு பசங்களா இருப்பாங்க. ஸோ அவங்கள வச்சு அந்த பாஸ் வந்து நல்லா ஒரு கேரியர்ல வந்து சூப்பராக டெவலப் பண்ணிட்டு வெளி மேலே வந்துருவாரு. என்ன பண்ணுவாங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ நான் வந்து டேரக்டா ஒரு ஜப்பானிய கம்பெனில வேலை பார்க்குறேன்ப்பா அப்படின்ற பட்சத்தில் என்னோட லேபர் லா பிரகாரம் ஆறு மணிக்கு மேலே ஆச்சு அப்படின்னா எனக்கு ஓவர் டைம்க்கான காசு கொடுத்தாகணும். நான் இத்தனை நாள், அதாவது வந்து ஆறுல இருந்து ஒன்பது வரைக்கும் ஒரு அமௌண்ட், ஒன்பதுல இருந்து பன்ன பதினோரு மணி வரைக்கும் ஒரு அமௌண்ட், பதினொன்னுக்கு மேல போச்சு வச்சுன்னா மிட் நைட் ஜாங்கியோ அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அது வந்து பாத்தீங்கன்னா வேற ஒரு அமௌண்ட். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு ஆறு மணிக்கு மேல நீங்க வேலை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதிக உழைப்புக்கான ஊதியம்ன்றதும் நம்மளுக்கு எனக்கு கிடைக்கும். ஆனா இதே வந்து இப்போ இந்த ஏபிசி கம்பெனில இருந்து உள்ள வராங்க பாத்தீங்களா, இங்க அந்த மாதிரியான ஆட்கள்லாம் வந்து எப்படி வராங்கன்னா அவங்க ப்ராஜெக்ட் பேஸ்டு ஒர்க்குக்கு வராங்க. அதாவது ஒரு ப்ராஜெக்ட் அப்படின்னு எடுத்துருவாங்க. இப்போ இந்த ப்ராஜெக்ட்டுக்கு இவ்வளவு ஹவர்ஸ் வந்து செலவாகும் அப்படின்றத முன்னாடி எஸ்டிமேஷன் கொடுத்துருவாங்க. அதுக்கான பிஓ பாஸ் பண்ணி அதுல வந்து வேலை பார்க்க ஆரம்பிப்பாங்க. ஆனா இப்ப இதே இப்போ அந்த மாதிரி இந்தியால இருந்து வராங்க பாத்தீங்களா, அவங்களுக்கு வந்து இந்த அதிக உழைப்புக்கான காசு வந்து இந்த மாதிரி ஏபிசின்ற ஒரு கம்பெனி இந்திய நிறுவனம் வந்து கொடுக்காது. என்ன பண்ணுவாங்கன்னா மாடு மாதிரி வேலை பாரு பன்னெண்டு மணி வரைக்கும் நைட்டு உங்களுக்கு கடைசி ட்ரெயினுக்கு போ ட்ரெயின்ல ஏறி போற மக்கள் வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் இருக்காங்க. என் பக்கத்துல தான் நிசான் இருக்கு, நிறைய பேர் வந்து இருக்கிறாங்க அந்த மாதிரி. ஸோ அது மட்டும் இல்லாம இந்த மனவாடு மனவாடு எது எதெல்லாம் மாட்டுவாங்கன்னா அதிக உழைப்புல மாட்டுறாங்களா. அதுக்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமையில கூட கிளைண்ட்டை வந்து சாட்டிஸ்ஃபை பண்ணும் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக மாடு மாதிரி போட்டு அவங்கள வேலை வாங்குவாங்க. ஸோ சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமையில கூட வீட்டில் உட்காந்துட்டு லேப்டாப் வச்சு வேலை பார்க்குற மக்களை வந்து நம்மளால வந்து பார்க்க முடியும். ஸோ இன்னொரு முக்கியமான ஒரு விஷயங்க, கண்டிப்பா நம்ம மக்கள் வந்து நிறைய பேர் எனக்கு ஃபோன் பண்ணி கூட நிறைய குறையாவே வந்து சொல்லியிருக்காங்க. இது என்னோட அனுபவமும் கூட. இப்போ உதாரணத்துக்குங்க, ரெண்டாயிரத்தி பதினேழுல நான் ஒரு எக்ஸ் கம்பெனியில் வேலை பார்த்துட்டு இருந்தேன். அதுல இருந்து ஒரு புது கம்பெனிக்கு மாறணும் அப்படின்னு சொல்லிட்டு டெபியூட்டட் கம்பெனிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஜப்பான்ல ரெண்டு வகையான எம்ப்ளாய்மெண்ட் இருக்குது, டைரக்ட் எம்ப்ளாய்மெண்ட் ஒன்று, இன்டைரக்ட் எம்ப்ளாய்மெண்ட். இந்த இன்டைரக்ட் எம்ப்ளாய்மெண்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இந்த கன்சல்டன்ட்ஸ் இருப்பாங்க. அவங்க கிட்ட நம்ம கான்டாக்ட் பண்ணி எதனா வேலை வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னா அவங்க சொல்லுவாங்க, இந்த கம்பெனில இந்த பொசிஷன் வேலை வாய்ப்புகள் காலியா இருக்குது, இது ஒரு ஒரு வருஷம் ப்ராஜெக்ட், ரெண்டு வருஷம் ப்ராஜெக்ட் இருக்குது, இந்த ப்ராஜெக்ட் முடிச்சுன்னா வேற ஒரு கம்பெனில உங்களுக்கு வேலை வாய்ப்புகள் இருக்குதுங்க அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் இந்த டெபியூட்டட் கம்பெனிஸை பொறுத்த வரைக்கும் அந்த வேலை வாய்ப்புகள் இருக்கிற வரைக்கும் உங்களை அங்கேயும் இங்கேயும் சஃபுல் பண்ணுவாங்க. அவங்களுக்கு எந்த ஒரு வேலை வாய்ப்புமே இல்லை அப்படின்னா உங்களை வந்து அவங்க கிட்ட கூட வச்சுக்க மாட்டாங்க, ரிட்டர்ன் அனுப்பிடுவாங்க. இல்ல ஒரு சில பேர் வந்து பாத்தீங்கன்னா அறுபது சதவீத சேலரி சேலரி தரேன், ஒரு மூணு மாசம் பெஞ்சில் இருங்க அப்படின்னு சொல்ற கம்பெனிகள் இருக்காங்க. சரி, இப்போ நான் விஷயத்துக்கு வரேன். இந்த ஒரு இந்திய கம்பெனியை வந்து நான் தொடர்பு கொண்டு நான் கேட்கறேன், எனக்கு வேலை வாய்ப்பு இருந்தா கொடுங்க, இப்போ நான் வந்து என்னோட எக்ஸ் கம்பெனில எனக்கு ரெண்டு மாசத்துல வந்து இந்தியா நீங்க போற மாதிரி இருக்கும், அதுக்கப்புறமா நம்மளுக்கு இங்க ப்ராஜெக்ட் வந்துச்சுன்னா ஜப்பானுக்கு நீ திரும்பி வாங்க அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. இந்த உண்மையை வந்து பாத்தீங்கன்னா அப்படியே நான் அந்த கன்சல்டன்ட் இந்திய கம்பெனி கிட்ட போட்டு உடைச்சிட்டேன். நம்ம ஆளுங்களை மாதிரி ஒன்னா நம்பர் யாரும் கிடையாது அப்படின்னு வந்து நான் சொல்லுவேன். என்னன்னு வந்து பாத்தீங்கன்னா ஒரு சில பேர் எக்ஸப்ஷனல், ஓகேங்களா. உண்மையை நம்ம எப்ப நம்ம சொல்றோமோ அப்பவே வந்து பாத்தீங்கன்னா உங்க சேலரியில அவங்க நெகோசியேஷன் நெகோசியேஷன் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அப்பவே வந்து பாத்தீங்கன்னா எனக்கு ஒரு செவன் மில்லியன் சேலரி இருக்கு அப்படின்ற ஒரு பட்சத்துல நான் வந்து இந்த மாதிரி எனக்கு ரெண்டு மாசத்துக்கு அனுப்பிட போறாங்க, எனக்கு பயமா இருக்குது, நான் இங்கே இருக்கணும்னு ஆசைப்படுறேன், அதனால எனக்கு ஒரு வேலை வேணும் இமீடியட்டா அப்படின்னு நான் வந்து உண்மையை சொன்ன பாருங்க. எனக்கு செவன் மில்லியன் சேலரி நான் அப்போ வாங்கிட்டு இருந்தேன் ரெண்டாயிரத்தி பதினேழுல, உதாரணத்துக்கு சொல்றேன். அப்போ என்ன தெரியுங்களா சொன்னாங்க, ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் மில்லியனுக்கு நீ வரையா, வரதா இருந்தா உனக்கு வந்து இந்த ஒரு ஜாப் இருக்கு அப்படின்னு வந்து சொன்னாங்க. ஸோ அதுக்கப்புறமா எனக்கு நல்வாய்ப்பா வேற ஒரு டேரக்ட் எம்ப்ளாய்மெண்ட்லேயே எனக்கு வேலை கிடைச்சி அதுக்கப்புறமா நான் ஒரு நல்ல பேக்கேஜில் போனேன் அப்படின்னு வச்சுக்கலாமே. ஸோ நம்ம ஆளுங்களை பொறுத்த வரைக்கும் உண்மையை வந்து நம்ம ஆளுங்க சொல்லிடுவாங்க, நம்ம ஆளுங்க தானே, நம்ம ஆளுங்க வச்சு நடத்திருக்கிற கம்பெனி தானே அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய வீக்னஸ் பாயிண்ட் அவங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா உங்களுக்கு சேலரி நெகோசியேஷன்ல வர ஆரம்பிச்சிருவாங்க. அதனால தேவையில்லாத வார்த்தைகளை விடாதீங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும், அதாவது எந்த ஒரு கன்சல்டன்டா இருந்தாலும் அவங்கள பொறுத்த வரைக்கும் ஆட்கள் வந்து தேவை, பணியாளர்கள் தேவை. உங்களை பொறுத்த வரைக்கும் உங்ககிட்ட திறமை இருக்குது. ஆனா தேவையில்லாத வார்த்தைகளை வந்து அவங்க கிட்ட லூஸ் டாக் வந்து பண்ணாதீங்க. பண்ணீங்க அப்படின்னா உங்களோட சேலரியில நெகோசியேஷன் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. ஹோப் இந்த ஒரு காணொலி வந்து உங்களுக்கு எதனா ஒரு பயனுள்ள ஒரு காணொலி தகவலா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அடுத்த பார்ட் த்ரீல வந்து பாத்தீங்கன்னா ஜப்பானோட ஒர்க்கிங் environment எப்படி, இதுல என்ன பிளஸ் இருக்கு மைனஸ் இருக்கு அப்படின்றத நம்ம பார்க்கலாம். அடுத்த ஒரு காணொலியில பார்க்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் Japan Tamil Bros. Bye bye.